வணக்கம். இந்த வீடியோவில் பிரான்ஸை பற்றிய மூன்று விஷயங்கள், அஹ், பகிரப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பப்போ வந்து நாங்கள் அஹ், கிடைக்கிற தகவலை வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது விஷயம் வந்து அஹ், இந்த சலரோகம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுகர் செக் பண்ணுற மெஷின் எல்லாருக்குமே வந்து France இல் இலவசமாக கிடைத்திருக்கும். அது எப்படி என்ற விஷயம், அதாவது ஃப்ரீ டெஸ்டர் என்ற மெஷினுடைய ரெண்டு அஹ், அதே மாதிரி மூன்று இலக்கங்களுடைய இந்த மெஷின் வந்து பாவனைக்கு உதவாத மெஷின் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த மெஷினை பாவிப்பவர்கள் உடனடியாக அதனை வந்து திருப்பி கொடுக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சுகர் செக் பண்ணுன்ற பொழுது அதனுடைய உங்களுடைய உடம்புல இருக்கின்ற சுகரினுடைய அளவை விட அளவு குறைவாக காட்டுவதாகவும் அதனால் வந்து அஹ், ஏழு பேர் மரணமாகி இருப்பதாக France இல் சொல்லப்படுகிறது. அஹ், இதனால் இந்த மெஷினை வந்து உடனடியாக நீங்கள் பாவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அல்லது அதனை வந்து திருப்பி கொடுக்குமாறு அந்த நிறுவனம் சொல்லி இருக்கிறது. ஃப்ரீ டெஸ்டர் மெஷினுடைய இது அஹ், இலகுவாக நான் உங்களுக்கு அஹ், அது எந்த மெஷின் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அது இலகுவாக நான் உங்களுக்கு பகிர்ந்து விடுறேன். அதாவது இப்போ ஒரு பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து கர்ப்பமாக இருக்கின்ற பொழுது இந்த ஏழாவது மாதம் எட்டாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஒரு உங்களோட உட உடம்புல சுகரை குத்தி பார்க்குறதுக்குன்னு சொல்லி ஒரு ஃப்ரீ டெஸ்டர் மெஷின் தந்திருப்பாங்க. அந்த மெஷின் அந்த மெஷின் வந்து அநேகமான ஆட்கள் வந்து எங்களுடைய அஹ், இலங்கை தமிழர்களை பொறுத்தவரையில் அந்த மெஷினை தாங்கள் வேண்டி யூஸ் பண்ணி போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இலங்கையில் இருப்பவர்களுக்கு அனுப்பி விடுவது. இலங்கையில் அனுப்பி அனுப்பினால் அவர்கள் அங்கே யூஸ் பண்ணுவார்கள். இலவசமாக கிடைக்கப்பட்ட மெஷின் தானே, அதனால் அது வந்து அங்கே வந்து அவங்களுக்கு அனுப்பி விடுற விஷயம் வந்து எல்லாருமே இருக்குது. அது அங்கே இருக்கிறவர்களும் அதை யூஸ் பண்ணுகிறார்கள். இப்போ வந்து அந்த கம்பெனி வந்து அந்த மெஷினை வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் ஏழு பேர் செய்திருக்கார்கள். இப்போ நீங்கள் யாராவது இந்த ஃப்ரீ டெஸ்டர் மெஷின் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மெஷினை வந்து யூஸ் பண்ணாதீங்கோ. அந்த சுகர் கண்ட்ரோல் மெஷினை வந்து நீங்கள் அஹ், கொண்டு போய் ஃபார்மசியில் கொடுங்க. கொடுத்துட்டு வேறு மெஷின் வாங்குங்க, அல்லது இதுக்கு வேறு மெஷின் இருக்கா அப்படின்னு சொல்லி கேளுங்க. இது சம்பந்தமாக உங்களுக்கு பூரணமான தகவல்கள் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மே- உங்களுடைய அஹ், வீட்டுக்கு அருகிலே இருக்கின்ற அந்த ஃபார்மசியில் ஃபார்மசியில் நீங்கள் இதுக்கான பூரண விளக்கம் கேட்டீங்கன்னு சொன்னால் ஃபார்மசியில் வந்து தெளிவாக சொல்லுவாங்க. இப்போ எங்களுக்கு ப- மொழி தெரியாத சகோதரர்கள் யாராவது இருப்ப இருக்கிறீர்கள்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகளோ அல்லது மொழி தெரிந்தவர்கள் யாராவது கூட்டிக் கொண்டு போய் இந்த மெஷின் சம்பந்தமாக நீங்கள் ஃபார்மசியில் கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்க பூரண விளக்கம் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மெஷின்களை பாவிக்கின்ற யாராவது இருக்கின்ற பட்சத்தில் இந்த மிஷின் அடியே அஹ், தயவு செஞ்சு உடனடியாக திருப்பி கொடுங்க. அதே நேரத்தில் இன்னொரு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கிறது. அஹ், சத்தலை பகுதியில் வந்து ஒரு பதிமூன்று வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுடைய தமிழ் பெற்றோர்கள், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு சொன்னால், வேலைகள் வேலைகள்னு ஓடிக்கொண்டிருக்கிறோம், நான் உட்பட.
காசுக்காக ஓடிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றதை வந்து நாங்கள் கவனிக்க தவறுகிறோம். எங்களுடைய பிள்ளைகள் யாரோடு என்ன நட்பு வட்டாரத்தில் இருக்கிறார்கள், யாரோடு பழகிறார்கள் அப்படின்றத வந்து நாங்கள் கவனிக்க தவறி விட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு பதிமூன்று வயசு சிறுமி தன்னுடைய காதலனோடோ தன்னோட நண்பரோடு Chatelet பகுதியில் இருக்கின்ற ஒரு K F C துரித உணவகத்தில் வந்து சாப்பிட்டு இருக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட சிறுமி ம மலசல கூடத்துக்கு சென்றிருக்கிறாங்க. மலசல கூடத்துக்கு சென்றிருக்கின்ற பொழுது அதை அவதானித்த மூன்று இளைஞர்கள் அந்த குறிப்பிட்ட சிறுமியை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு, இருபது, இருபத்தொரு வயது இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து வீடியோ எடுத்ததாகவும் அந்த தகவல் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. ஆக அதுக்கப்புறமாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு போலீசார் வந்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்தது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட நபர்களை கைது செய்திருப்பதாகவும், குறிப்பிட்ட சிறுமி பாரிஸ் பதினைஞ்சில் அமைந்திருக்கின்ற சிறுவர் ஹாஸ்பிட்டல் அங்கே வந்து அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சமூக ஊடகங்களில் செய்திகள் வந்து பரப்பப்பட்டிருக்கின்றன. மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். இங்கே எங்களுடைய சிறார்கள் அல்லது எங்களுடைய பிள்ளைகள் யாரோடு என்ன செய்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் அவதானிக்க மறக்கிறோம். காசுக்கு என்கின்ற ஒரு தேடலோடு ஓடுகின்றோம். குறிப்பாக இந்த பணக்கார வாழ்க்கை வாழ்பவருக்கோ அல்லது வந்து இதர வ வருமானங்களை வாழ்பவர்களுக்கு இந்த இந்த பிரச்சனை வராது என்று சொன்னால் அவர்களை பொறுத்தவரை வீட்டில் இருப்பார்கள், பிள்ளைகளோடு இருப்பார்கள். இந்த நடுத்தர வர்க்கம் அல்லது வந்து வேலைகளை நம்பி ஓடிட்டு இருக்கிறவர்களுடைய குடும்ப வாழ்க்கைகளில் இவ்வாறான அசம்பாவிதங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றத வந்து இந்த டீனேஜ் பருவ பருவத்தில் அவதானமாக கவனித்து கொண்டுருங்க. இப்படியான அசம்பாவிதங்கள் நண்பர் நம்பிகளோடு நாங்கள் வெளியில் உணவகங்களை போகிறோம், சாப்பிட போகிறோம் அப்படி சொல்கின்ற பொழுது நீங்கள் அதனை வந்து மிக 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 அவதானமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களோட பிள்ளைகளை என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். சரி, இந்த விஷயம் அப்படி இருக்கின்ற பொழுது இந்த France இல் வந்து சிறிய நடுத்தர நிறுவனத்தினுடைய பணியாற்றுகின்ற ஊழியர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விடுப்பு, அதாவது வந்து விடுப்பு எடுத்து லீவ் எடுத்து போட்டு வேறு வேறு நிறுவனங்களில் பணியாற்றுகிறார்கள் அப்படின்றதன் அடிப்படையில் இது சம்பந்தமாக ஒரு செய்திகள் வந்து ஊடகங்களில் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக நடுத்தர நிறுவனம், சிறிய நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள் மருத்துவ விடுப்பெடுக்கிறது அல்லது வந்து வேறு ஏதாவது விடுப்பு லீவ் எடுத்துக்கொண்டு பார்ட் டைம் ஜாப்பாக இந்த பப்ளிசிட்டி போடுற வேலை அல்லது வேறு இடத்த கிளீனிங் வேலை அல்லது வேறு ரெண்ட லீவு வேலைக்கு வந்து போகிறது, இப்படியான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களை வந்து கண்காணிப்பதற்காக இங்கே France இல் இருக்கின்ற இந்த ரெக்கி எடுக்கின்ற நிறுவனங்களிடம் வந்து உங்களுடைய பேர் விவரங்கள் கொடுக்கப்பட்டு அவைகளின் ஊடாக இந்த விஷயம் நடக்கிறதா அப்படின்னு கண்டுபிடிக்கப்படுகின்ற பட்சத்தில் உங்களை வேலையிலிருந்து நீக்குவதாக இருக்கலாம் அல்லது உங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க எடுப்பதாக இருக்கலாம். அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதாக சொல்லப்படுறது. இது சம்பந்தமாக இந்த ரெக்கி எடுக்கின்ற நிறுவனம் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட ஒரு சில முதலாளிகள் கொடுத்ததை நபர்களினுடைய அடிப்படையில் தேடி பாதுகா தேடி பார்க்கின்ற பொழுது ஒரு பெண் ஒருவர் சம்பந்தமாக தேடுகின்ற பொழுது அவர் ஒரு நிறுவனத்தில் விடுப்படுத்தி விட்டு அவர் வந்து பப்ளிசிட்டி, அதாவது வந்து நீங்கள் தெரியும் அந்த பப்ளிசிட்டி பேப்பர் போடுற வேலைன்னு சொல்லுவாங்க, அப்படியான ஒரு வேலை செய்கின்ற பொழுது அவர் பிடிபட்டிருக்கின்றார். அதே மாதிரி இன்னொரு நிறுவனத்தினுடைய இதே சம்பந்தமான விஷயத்தில் ஒரு ஆண் ஒருவர் லீவ் எடுத்து போட்டு வேறொரு இடத்துல வந்து வேலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது பிடிபட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட போவதாக அந்த ஊடகங்களில் அந்தந்த செய்திகள் வந்து ஊடகங்களில் பகிரப்பட்டிருக்கின்றன. இதே மாதிரி எங்களுடைய சகோதரர்களும் நிறைய பேர் வந்து ஒரு இப்போ ரெண்டு வேலை செய்வார்கள், ஒரு இடத்துல லீவாக எடுப்பார்கள். ஒரு மாதம் லீவ் எடுத்துட்டு இன்னொருத்த வேலையை போவார்கள், அது பிரச்சனை வராது. சில நேரங்களில் எங்கேயாவது வருமானம் கூட ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னால் வருமானம் தன்னுடைய வேலையில் வந்து வருமானம் கூட சொன்னால் லீவ் எடுத்து போட்டு இங்கே வருமானம் கூடின வேலையை போவார்கள். இந்த சம்பவங்கள் கூட இந்த ரெக்கி எடுப்பவர்களிடம் கொடுத்தாலும் குறிப்பாக எங்களுடைய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலகுவாக நீங்கள் யாரிடமாவது உளறி விட்டீங்கன்னு சொன்னால் டக்குன காட்டி கொடுத்து விட்டுருவார்கள். இவர்கள் இப்படி இந்த இடத்துல வந்து வேலைக்கு திரிகிறார்கள், இவர்கள் இப்படி உழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி முதலாளியிடம் வந்து இலகுவாக காட்டி கொடுத்துருவார்கள். அதையும் தாண்டி நீங்கள் எங்கேயாவது வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் யாரிடமும் சொல்லாதீங்க. முதலாவது அவதானமாக நீங்களும் உங்களுடைய பாட்டில் வேலையை போயிட்டு உங்களோட பாட்டில் வேலையால் வாரது என்னை பொறுத்தவரையில் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த ரெக்கி எடுக்கிற நிறுவனங்களிடம் கொடுக்கின்ற பொழுது அதுக்கு வந்து கட்டணங்கள் செலுத்த வேண்டிய கடப்பாடு எல்லாமே இருக்கிறது. அந்த கட்டணங்கள் செலுத்த வேண்டிய கடப்பாடுகள் இருக்கிறதுனா எல்லா நிறுவனங்களும் இதனை வந்து செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த பிரான்ஸை பொறுத்தவரையில் இப்போ உலகத்தர படுத்தல்ல சம்பளங்கள் அளவுக்கு குறைவு, அதை சம்பளத்தின் குறைய கொடுக்குற நாடுகளில் வந்து பிரான்ஸ் இருப்பதாக ஒரு செய்தியில் வந்து பார்த்தேன். உண்மையில வந்து மற்ற நாடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது பிரான்ஸில் வந்து சம்பளம் வந்து சரியான அடிமட்ட சம்பளம் தான் தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதாவது இந்த நடுத்தர தொழிலாளராக இருக்கலாம் அல்லது வந்து நடுத்தர நிறுவனங்கள், சிறிய நிறுவனங்கள் அவ்வாறான சம்பள சம்பளங்களை கொடுக்கின்ற பொழுது அந்த சம்பளம் வந்து காணாதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு வேலையை தேடி போவதற்கான அடிப்படை காரணமாகவும் இது அமைவதாகவும் இந்த செய்தி வந்து சொல்லுறது. உண்மையில் இதுதான் உண்மையான பிரச்சனை. எங்களுடைய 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 சகோதரர்களை பொறுத்தவரையில் வருகின்ற வருமானம் காணவில்லை, குடும்ப செலவை சமாளிக்க முடியவில்லை அல்லது கட்டுப்படுத்த முடியவில்லை சொன்னால் இன்னொரு வேலை போகிறார்கள் போகிறீர்கள். இப்படியா சம்ப சந்தர் சந்தர்ப்பங்களில் உங்களை வச்சு உங்களுடைய முதலாளி பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொன்னால் இப்படியான சம்பவங்களை வந்து செய்வார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி விடுகிறேன். அது மட்டும் இல்லாமல் மிக மிக அவதானமாக இருங்க. நீங்கள் அடிக்கடி லீவ் எடுப்பவர்களாக இருந்தால் உங்களை ரெக்கி வச்சு பார்ப்பாங்க, எப்படி இவர் காசு எங்கே போகிறார் எங்கே வாரார். அதே மாதிரி அடிக்கடி நீங்கள் அறமலாதி அடிப்பீங்க அல்லது வந்து மருத்துவ லீவ் அடிக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து ரெக்கி ரெக்கி எடுக்கிறதுக்குன்னு சொல்லி உங்களுக்கு பின்னால் ஆள் அனுப்பப்படும். இது ஏற்கனவே ப பழைய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கி எடுக்கிறது இல்லை, அடிக்கடி லீவ் எடுத்தால் உங்களை வந்து இன்குவாரி கூப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கமே இப்போ செக்யூரிட்டி சோர்ஸில் வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தது. இப்போ வந்து அஹ், இது நிறுவனங்கள் அஹ், அரசாங்கம் சிலுவாக செய்கிறது அல்லது வந்து செக்யூரிட்டி சோசியல் சரியான சிலோ சிலுவாக செய்கிறது என்றதன் அடிப்படையில் இப்போ இப்படிப்பட்ட நிறுவனங்களை வச்சு ரெக்கி எடுத்து உங்களை வந்து வேலையால் நிப்பாட்டுவது, அது உங்களை மீது சட்ட நடவடிக்கை எடுக்கு எடுப்பது அல்லது வந்து ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கிறது அப்படி என்று சொல்லி அஹ், சொல்வார். அதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன சொன்னால், இப்போ நீங்கள் இப்படி செய்கின்ற பொழுது உடனடியாக உங்கள் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது. முதலாவது அவதிஸ்மோ, அதாவது வந்து உங்களுக்கு முதலாவது அஹ், கடிதம் அனுப்புவாங்க. அதாவது உங்களை வந்து நாங்கள் கண்காணிக்கிறோம் அல்லது உங்களை மீது சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு முதல் ஒரு விழிப்புணர்வு கடிதம், ரெண்டாவது விழிப்புணர்வு கடிதம் தந்து, மூன்றாவது விழிப்புணர்வு கடிதம் தந்து அதுக்கப்புறம் தான் நடவடிக்கைகள் எடுக்கலாம். ஆனால் இப்படியான செய்திகள் வருகின்ற பொழுது சில பேருக்கு இந்த விஷயங்கள் முழுசாக தெரியாத பொழுது அஹ், பயப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் அப்படி ஒரு நடவடிக்கைகளில் ஈடுபடுறவர்களாக இருந்தால் இந்த விஷயங்களை கவனமாக இருங்க. முதலாவது அவதிஸ்மோ, ரெண்டாவது அவதிஸ்மோ கடிதங்கள் வருகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதோட நிப்பாட்டிட்டு ஒன்று அந்த வேலையை விடணும், இல்லை இந்த வேலையை செய்யணும், ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும். இந்த விஷயங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.